முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி, அதாவது மன்னன் படம் வெளிவர்றதுக்கும் ஒரு ஆண்டுக்கு முன்னாடி விஜயசாந்தி அவர்கள் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களை ஒரு பேட்டி ஒன்று எடுக்கிறாங்க. ஒரு சில கேள்விகள் கேட்குறாங்க. அதில் கரெக்டாக எந்த நாள் இது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று அக்டோபர் மூன்றாம் தேதி இந்த நிகழ்வு நடந்த நாள். அப்போது நான்கு கேள்விகள் வந்து சூப்பர் ஸ்டார்ட்டை வந்து கேட்குறாங்க. சூப்பர் ஸ்டார் தனக்கே உரித்தான ஸ்டைலில் பளிச்சு பளிச்சுன்னு நாலு கேள்விக்கும் பதில் சொல்லியிருப்பார். முதல்ல ஒரு கேள்வி கேட்குறாங்க, என்னென்னா மனைவியினுடைய கோபத்தை அடக்குவது எப்படி அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஒரு குடும்பம் சார்ந்த ஒரு கேள்வி. அதுக்கு சூப்பர் ஸ்டார் என்ன சொல்கிறாருன்னா, மனைவிக்கு கோபம் வந்துச்சுன்னா கணவனும் பதிலுக்கு பதில் தாம் தூம்னு குதிக்கக்கூடாது. கணவன் கொஞ்சம் கம்முன்னு அமைதியாயிட்டா பிரச்சனை வந்து ஈஸியாக சால்வ் ஆயிரும், மனைவியுடைய கோபமும் வந்து அடங்கிரும் அப்படின்னு rajinikanth அவர்கள் பதில் சொல்கிறாங்க. ரெண்டாவதாக என்ன கேட்குறாங்கன்னா, பெண்களுக்கு பெருமை வந்து தாய்மை, ஆண்களுக்கு பெருமை அளிப்பது எது அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு ஆண்களுக்கு பெருமை பத்து பேர் உபயோகப்படுற மாதிரி பிரயோஜனமாக இருக்கிறது தான், நாலு பேருக்கு உதவி பண்ணுறது தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கின்னஸ் புத்தகத்தில் இடம்பெற வேண்டிய ஆசை உங்களுக்கு இருக்கிறதா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு சூப்பர் ஸ்டார் சொல்கிறாரு, உங்களுக்கு அந்த ஆசை இருக்கா முதல்ல சொல்லுங்கள். எனக்கு அந்த ஆசையெல்லாம் கிடையாது. நல்ல பேர் வாங்கணும், நம்ம குடும்பத்துலேயும் சரி, நம்ம வீட்லேயும் சரி, நாட்டிலையும் சரி, வெளி உலகத்துலேயும் சரி, எல்லாரும் வந்து நம்மளை யாரும் நம்மளை தவறாக பேசாதபடிக்கு எல்லாருக்கிட்டையும் ஒரு நல்ல பேர் வாங்கினா அதுவே கின்னஸ் வாங்கினதுக்கு சமம் தான் அப்படின்னு rajinikanth அவர்கள் பதில் சொல்கிறார். அதுக்கடுத்து ஒரு கேள்வி கேட்குறாங்க, முக்கியமான கேள்வி. அது எப்படி சூப்பர் ஸ்டாரை பார்த்து இந்த கேள்வி உங்களுக்கு கேட்கணும்னு தோணுச்சுன்னு தெரியல. அப்போவே மட்டுக்கும் சூப்பர் ஸ்டார் அரசியல் சார்ந்தெல்லாம் பேசப்படுறதுக்கு முன்னாடி ஐந்து நிமிடம் முதலமைச்சர் பதவியை உங்கள்கிட்ட கொடுக்குறோம், ஒரு ஐந்து நிமிடம், அந்த அஞ்சு நிமிஷத்தில் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதுக்கு சூப்பர் ஸ்டார் சொன்ன பதில் வந்து இன்னும் ஹைலைட்டு. அஞ்சு நிமிஷத்துலலாம் ஒன்றும் பண்ண முடியாதுமா சிஎம் ஆனா, ஆனால் ஒரே ஒரு நாள்னு வச்சுக்குவோம், ஒரு நாள் நான் முதல்வராக இருந்தால் ஏழைகளே இல்லாதபடிக்கு நான் வந்து பண்ணிடுவேன், அது என்னால் முடியும் அப்படின்னு சொல்லி சூப்பர் ஸ்டார் பதில் சொல்கிறார். முதல்வன் படம் பாருங்கள், நைன்டிஸுடைய கடைசியில் வருது முதல்வன் படம். ஆனால் அந்த முதல்வன் படத்தினுடைய ஒன்லைன் இதுதான். அதை வந்து நைன்டீன் நைன்டி ஒன்லேயே சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் விஜயசாந்தி அவர்கள் கேட்கக்கூடிய ஒரு கேள்விக்கு பதிலாகவே சொல்லியிருக்காரு. பின்னால் அதே முதல்வன் படத்தில் நடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பும் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுக்கு வருது. ஆனால் rajinikanth அவர்கள் வந்து அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படின்னா அப்போலேருந்து ஏதோ ஒரு வகையில் அந்த சிஎம், முதல்வர், அரசியல் இது எல்லாமே, இந்த வார்த்தைகள் எல்லாமே rajinikanth அவர்களை சுற்றி பின்னப்பட்டுக்கிட்டே இருந்திருக்கு ஆரம்ப கட்டத்திலேருந்தே அப்படிங்கிறதுக்கு இது ஒரு உதாரணம் விஜயசாந்தி அவர்கள் கேட்ட அந்த கேள்வி. அதேமாதிரி விஜயசாந்தி அவர்கள் சூப்பர் ஸ்டாருக்கு மகளாக நடிச்சிருக்காங்க நெற்றிக்கண் படத்தில். அதே மாதிரி மக ரஜினிக்கு வந்து தங்கையாகவும் வந்து நடிச்சிருக்காங்க அந்த படத்தில் நெற்றிக்கண்ணில். அதே விஜயசாந்தி அவர்கள் சூப்பர் ஸ்டாருடைய மனைவியாக, இன்னும் சொல்ல போனால் சூப்பர் ஸ்டாருக்கு ஆப்போசிட்டாக வில்லியாக மன்னன் திரைப்படத்தையும் வந்து நடிச்சிருக்காங்க. அந்த வகையில் ரொம்ப ஒரு நல்ல ஒரு நடிகை விஜயசாந்தி அவர்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப பவர்ஃபுல்லான கேரக்டர்ஸ்லாம் பண்ணியிருக்கக்கூடியவங்க. இவங்க சூப்பர் ஸ்டார்கிட்ட கேட்ட அந்த நான்கு கேள்விகள், அதுக்கு சூப்பர் ஸ்டார் சொன்ன நான்கு பதில்கள் முப்பத்தஞ்சு வருஷங்களுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வாக அது இருந்தாலும் இப்போவும் அதை நம்ம வந்து ரீவைண்ட் பண்ணி பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக வந்து இருக்குது. அதை உங்களோட பகிர்ந்துக்கணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. மேலும் நீங்கள் இந்த வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ கண்டிப்பாக அதிகமானவருக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.